வணக்கம் உங்களே TNPSC group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்பில் இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து ஊர் பெயர்களின் மரூஉ அப்படின்றத படிக்க இருக்கோம். இது நம்ம நடந்து முடிந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் இதுல வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது சோநாடு சோழநாடு அப்படின்றத வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம மரூஉ பெயர்களை வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றத படிப்போவாங்க. இதுவரையும் நம்ம வந்து எது எத்தனை தலைப்புகள் வந்து கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து இருபத்தாறு தலைப்புகள் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இப்போ இருபத்தி ஏழாவது தலைப்புல ஊர் பெயர்களின் மரூஉ அப்படின்றத படிக்க இருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டாபிக் தான். இதோட சேர்ந்த மாதிரி நம்ம வந்து திருக்குறள்ல மனப்பாட பகுதியை நம்ம ஐந்து திருக்குறள் வந்து இன்றைய வகுப்புல நம்ம மனப்பாடம் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ புதிய அதிகாரம் தான் வந்து ஊர் பெயர்களின் மரூஉ அப்படின்றதுனா நம்ம எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். தஞ்சாவூர் எனும் பெயரை வந்து தஞ்சை என்றும், திருநெல்வேலி எனும் பெயரை வந்து நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் தான் மரூஉ எனப்படும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கூற்று காரணத்துல கூட இதை கொடுத்துட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடுத்துக்காட்டு கோவை, குடந்தை, எந்தை, போது, சோனாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லக்கூடியது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மரூஉ அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இவ்வூர்களை தஞ்சை, கோவை என சுருக்கி அழைக்கிறோம். தஞ்சாவூர், கோயம்புத்தூர் எனவே தஞ்சை, கோவை என சிதைந்து வந்துள்ளதால் இவற்றை மரூஉ என அழைக்கலாம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப நம்ம கூற்று காரணம் அதன் அடிப்படையில இது அப்படியே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே நம்ம எடுத்து போட்டு கேட்டுருவாங்க. ஏற்கனவே அப்படிதான் கேட்டிருக்காங்க. சுற்றெழுத்துக்கள் பத்தி கேட்கும்போது நம்ம புத்தகத்துல அந்த தலைப்பு கீழே இருக்கக்கூடிய அந்த சென்டென்ஸை அப்படியே நமக்கு கேள்வியா கேட்டிருந்தாங்கன்னு பார்க்கிறோம். இப்ப ஊர் பெயர்கள் மரூஉ என்னென்னு பார்ப்போம். வந்து சில மரூஉ பெயர்களுக்கு பதிலாக ஊர் பெயர்கள் நம்ம அப்படியே பயன்படுத்துறோம். சில இடங்கள்ல மரூஉவை வந்து பயன்படுத்துறோம். வந்து இப்ப ஆற்றூர் அப்படின்னா ஆத்தூர், ஆத்தூர் தான் நம்ம பயன்படுத்தக்கூடியது. அப்புறம் சேலையூர் சேலம், சேலம் தான் நம்ம பயன்படுத்துறோம். கரூர் அப்படின்னா கரூர். வந்து கொடைக்கானல் கோடை, நம்ம கொடைக்கானல் தான் சொல்றோம். அங்க இருக்கிற மக்கள் கோடைன்னு சொல்றாங்க. மணப்பாறை அப்படின்னு பார்க்கிறோம் மணவை. விருதுநகர் வந்து விருதை, விருதைன்னு சொல்றதை விட விருதுநகர் அப்படின்னு தான் சொல்றோம். வந்து பரமக்குடி அப்படின்னா பரம்பை, சங்கரன் கோவில் வந்து சங்கை, அம்பாசமுத்திரம் வந்து அம்பை, அறந்தாங்கி வந்து அறந்தை, அலங்காநல்லூர் வந்து அலங்கை, வேதாரண்யம் வேத, உசிலம்பட்டி உசிலை, பாளையங்கோட்டை பாலை, பாளையங்கோட்டையில பாலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஸ்ரீவி, சிதம்பரம் வந்து தில்லை, வந்து உறையூர் உறந்தை, மயிலாப்பூர் மயிலை, பூவிருந்த வள்ளி பூந்தமல்லி, வானமான் மாதேவி அப்படின்னா மானமான் பதி. இந்த இங்க ஸ்டார் போட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு முன்ன சென்ற முந்தைய ஆண்டுகள்ல கேள்வியை கேட்டாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து இதுக்கு முன்னாடி கேட்டது கேள்வியா வேதாரண்யம் கேட்டிருக்காங்க, சிதம்பரம் கேட்டிருக்காங்க, மயிலாப்பூர் கேட்டிருக்காங்க, பூவிருந்தவல்லி கேட்டிருக்காங்க, வானவன் மாதேவி கேட்டிருக்காங்க, நாகப்பட்டினம் வந்து நாகை, புதுச்சேரி புதுவை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, பையம் பைம்புலில் அப்படின்னா பம்புலி, வந்து கோவன்புத்தூர் தான் கோயம்புத்தூர், தேவக்கோட்டை தான் தேவோட்டை, வந்து செங்கற்பட்டு செங்கை, திருநின்றவூர் திண்ணனூர், வந்து திருச்செந்தூர் வந்து செந்தூர், திருச்சேரலவாய் அலைவாய் அப்படி முகிறோம். ஸோ இதுதான் வந்து இதுல கேட்டதை நம்ம ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிங்களாபுரம் அப்படின்னா சிங்கை, சிங்காநல்லூர் வந்து சிங்கை, மயிலாடுதுறை வந்து மயிலம், சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை, கருந்தட்டைக்குடி அப்படின்னு கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை, ராமநாதபுரம் முகவை வந்து ராமநாதபுரம் முகவை வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம இருக்கு.
ஆனா நமக்கு எக்ஸாம்ல கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஆன்சர் பண்றது சிரமமா இருக்கும். அதனால இது ஒரு ஐந்து முறை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா சுலபமா ஆன்சர் பண்ணலாம். கையை வச்சு மறைச்சு ரிவிஷன் பண்ணும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட். வந்து அடுத்து நாகர்கோவில் வந்து நாஞ்சி, திருத்தணி தணிகை, தர்மபுரி தகடூர், வந்து காஞ்சிபுரம் காஞ்சி, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, அருப்புக்கோட்டை அறுவை, சேதுராயன் ராயன்புத்தூர் சேரா சேராத்து, திருவாரூர் ஆரூர், வண்ணாரப்பேட்டை வண்ணை, சைதாப்பேட்டை சைதை, மன்னார்குடி மண்ணை, புதுக்கோட்டை புதுகை, கும்பகோணம் குடந்தை, சோனாடு சோழநாடு, உதகமண்டலம் உதகை ஊட்டி, கோயம்புத்தூர் கோவை, திருநெல்வேலி நெல்லை, தஞ்சாவூர் தஞ்சை, எந்தை தந்தை மருவு, பூந்தமல்லி பூனமல்லி வந்து இலக்கண நெறியிலிருந்து பிறந்து சிதைந்து வழங்கும் சொல் தான் குடந்தை அப்படின்னு பார்க்குறோம் வந்து எக்ஸாம்பிள் வந்து. ஸோ அப்போ மருவு பெயர் அப்படின்னு அந்த டேபிள் தான் ஃப்ரெண்ட். இதை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்து கேட்கறத வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? ஸோ இதுல நம்ம ஏற்கனவே கேட்டது அப்படின்றது நம்ம மேல வந்து மாணவ மாதிரியும் நான் பார்த்துட்டோம். நாகப்பட்டினம் கேட்டாங்க, புதுச்சேரி, திருச்சிராப்பள்ளி, அந்த பைம்பொழில், கோவன்புத்தூர், தேவக்கோட்டை, சிங்கர்பட்டு, திருநின்றவூர் அப்படின்றது கேட்டுட்டாங்க வந்து. ஸோ அதே மாதிரி மயிலாடுதுறை கேட்டுட்டாங்க. அடுத்து வந்து வண்ணாரப்பேட்டை, சைதாப்பேட்டை, மன்னார்குடி, புதுக்கோட்டை, கும்பகோணம், சோனாடு, உதகமண்டலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், எந்தை, பூந்தமல்லி அப்படின்னு பார்க்குறது வந்து. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டோம். ஸோ அப்போ இது திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குரூப் ஃபோர்லையும் கேட்டாங்க, திருப்பி அப்கமிங் வரக்கூடிய குரூப் டூ டூ ஏலையும் நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறோம். அடுத்து மனப்பாட பகுதியா நம்ம திருக்குறள்ல நடுவு நிலைமை அப்படின்றத வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒன்றுல இருந்து ஐந்து வரையும் படிச்சிட்டோம். இப்போ ஆறாவது குறள் வந்து படிக்க இருக்கோம் அப்படிங்கிறோம். இது அறத்துப்பால் இல்லறவையில அதிகாரம் பன்னிரெண்டுல இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ ஆறாவது குறள், கெடுவல்லையான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின் அப்படிங்கிறோம். ஸோ கெடுவல்லையான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின் அப்படிங்கிறோம். ஸோ பொருள் வந்து நடுவு நிலைமை தவறி செயல்படாமல் செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும் அப்படின்றதான். சொற்பொருள் வந்து யான் தன் நடு ஒரி அப்படின்னா நடுவு நிலைமையிலிருந்து நீங்கி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ கெடுவல்லையான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கு தெரிய வேண்டும் சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து அட்வைஸா. அடுத்து கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்லும் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமே ஆனால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது அப்படின்றார் வந்து. அப்ப உலகம் போற்ற வாழணும் அப்படின்றதான் வந்து. சோ வறுமையில போனாலும் பரவாயில்ல, நடுநிலை தவறக்கூடாது அப்படின்றார் வந்து. தாழ்வுனா வறுமை துன்ப நிலை, வையாதுன்னா நினைக்காது கருதாது அப்படிங்கிறோம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி வந்து. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவு நிலைமை என்பதற்கு அழகாகும் அப்படிங்கிறோம். சொற்பொருள் வந்து சீர்தூக்கி ஒப்பிட்டு பார்த்தால் துலாக்கோல் அப்படிங்கிறோம். கோடாமைனா சாயாமை, அணினா அழகு அப்படிங்கிறோம் வந்து. சோ அணி அழகு நமக்கு ஏற்கனவே எக்ஸாம்ல கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன் வந்து. சொற்கோட்டம் அடுத்த குறள், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். வந்து சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். உள்ளத்திலே கோணுதல் அற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் வந்து சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். அப்ப உள்ளத்தில் கோணுதல் அற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். வந்து சோ கோட்டம்னா எல்லா திசையிலிருந்து அனைத்து திசையிலும் இருந்து அப்படி பார்க்கிறோம். அடுத்து பத்தாவது குறள், வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யும். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யும். பிறர் பொருளையும் தமது தமது போல கருதி கொண்டு ஒழுகுதல் வாணிகத்தை செய்வதற்குரிய நல் வணிக வாணிக மரபாகும். வந்து பேணினா காத்தல், பிறவம்னா பிறருடைய பொருள் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நடுவுநிலைமை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த ஆறு குறளுமே நமக்கு கேள்வியா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீர் அடிப்படையில, பொருள் அடிப்படையில, சொற்பொருள் அடிப்படையில கேட்பாங்க. ஸோ கெடுவல்லையான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடுவொரி அல்ல செய்யின் அப்படின்னு பார்க்கிறோம். ஆறாவது குறள். ஏழாவது குறள், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கும் தங்கியான் தாழ்வு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து எட்டாவது குறள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி அப்படின்னு பார்க்கிறோம். ஒன்பதாவது குறள், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெரியும் அப்படின்னு பார்க்கிறோம். ஒன்பதாவது குறள். பத்தாவது குறள் வந்து வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யின் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ பத்தாவது குறள். ஸோ இந்த ஐந்து குறள் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சரியா இருக்கும். தினமும் ஐந்து குறள் படிக்கிறது, மனப்பாடம் பண்றது. அது இல்லாம நம்ம வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம நடத்திய தலைப்புகள் எல்லாமே ரிவிஷன் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்னு பார்க்குறோம். இதை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சீங்க அப்படின்னா வந்து நம்ம அப்கமிங் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக நம்ம அதிக மதிப்பெண்கள் வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அடுத்த தலைப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.